இவங்க இத்தனை சீர் சொன்னாங்க. எங்கள் மலையில் 32 கிராமம் இருக்குது. 101 சீரெல்லாம் இன்ன வரைக்கும் கொடுக்கல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பயமாக இருக்குது. நாங்கள் வந்து பழங்குடியினர் இனத்தர், இதை பார்த்து நாங்கள் மாறிடுமோ?
ஆமா சார், 10 பேர் பின்னாடி நான் பெரிய ஆளுன்னு காமிச்சுக்க தான் இந்த உறவுகள் எல்லாமே. நாங்கள் கஷ்டப்படும் போது வந்து செய்யணும், எந்த உறவா இருந்தாலும். நாங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நான் செஞ்சுட்டேன், நான் பெரிய ஆளு, ஊர்ல எல்லாரும் பாருங்கன்றது அது சீரும் கிடையாது, அது பெருமையும் கிடையாது.
14 வருஷம் கழிஞ்சாலும் அந்த லாஸ்ட் நாள் வந்து கொடுத்தாரு பாருங்க, அதுதான் அவருடைய உண்மையான அன்பு, பாசம் எல்லாமே அது அடங்கியிருக்கு. கோடினா அதுதான் லாஸ்ட்.
செத்ததுக்கு அப்புறம் அவங்க துணி போட்டா என்ன போடணும், அவங்க இறந்தவங்களுக்கு தெரிய போதா?
சாகக்கூடாத வயசு சார். நைட்டு படுத்தவன் காலையில எந்திரிக்கல சார். அவங்க கூட பிறந்தவங்க கூட இந்த ஊர்ல இல்லை சார். ஒருத்தன் லண்டன்ல இருந்தான் சார், ஒருத்தன் எங்கேயோ இருந்தான் சார். அந்த தாய்மாமன் கோடி போடாம அந்த பணத்தை எடுத்தப்போ அவங்க அழுத அழுக.
நாங்க கொடுக்குறோம் சார். வாங்குற இடத்துல இருந்த பொண்ணு, அம்மா எனக்கு இந்த வெத்தலைப்பாக்கு பழமே போதும்மா சொன்னா நாங்க ஏன் சார் கடங்காரன் ஆகுறோம்?
இல்ல இல்ல இல்ல.
அப்ப வாங்குற இடத்துலயும் மிஸ்டேக் இருக்கு இல்லைங்க சார்.
அதாவது நாம ஒவ்வொரு உறவுகளும் பிடிப்போடு இருப்பதற்கு காரணம் நம்ம அன்போடு ஒரு வாழ்க்கையை தொடங்கணும், நம்ம பிடிப்போடு இருக்கணுங்கிறதுக்காக அந்த உறவு முறைகளுக்குள்ள நம்ம நிறைய விஷயங்களை இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் இவங்க பிளாஸ்டிக்கா பாக்குறாங்களா, இல்லை இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் மாதிரி இருக்கு, இதெல்லாம் எதுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போங்க, எதுக்கு பரிசு கொடுக்கணும், எதுக்கு விழாக்கள்ல வந்து இதை செய்யணும் அதை செய்யணும், பொருளாதார நடவடிக்கை, இதெல்லாம் யாரு கேட்டாங்க அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல.
இப்போ நாங்க கொடுக்குறோம் சார். வாங்குற இடத்துல இருந்த பொண்ணு, அம்மா எனக்கு இந்த வெத்தலைப்பாக்கு பழமே போதும்மா சொன்னா நாங்க ஏன் சார் கடங்காரன் ஆகுறோம்?
இல்ல இல்ல இல்ல.
அப்ப வாங்குற இடத்துலயும் மிஸ்டேக் இருக்கு இல்லைங்க சார்.
அதாவது லஞ்சம் கொடுப்பது தவறில்லை, வாங்குவது தவறு என்று சொல்வதை போல நீங்கள் சீர்வரிசை கொடுப்பது பிரச்சனை இல்லை, வாங்குவதில் தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்களான்னு கேட்டேன்.
வாங்குவது பிரச்சனை அப்படி சொல்ல சார், க்ரஷ் பண்ண. இப்போ எதிர இருக்க சகோதரி பேசுனாங்க, பட் அவங்க அம்மா கொடுத்ததை அவங்க இல்லைம்மா எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் எங்களால் சம்பாதிக்க முடியும், நாங்கள் பார்த்துக்க முடியும்னு அவங்க ரிட்டர்ன் அம்மா கிட்ட கொடுத்துருந்தா அம்மாவுக்கு மன கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் பரவாயில்ல, அவளுக்கு ஏதோ ஒரு பொருளாதார நிலை இது வரும்போது அப்போ வந்து அம்மா வந்து அந்த கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க, இதுக்கு தாண்டி நான் முன்னாடியே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதனால இந்த பாரம்பரியமும் விட்டு போகக்கூடாது, இந்த சீர்வரிசை முறையும் விட்டு போகக்கூடாதுன்னா அது இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அதை புரிஞ்சு நடந்துக்கணும் சார்.
அதாவது சீர்வரிசைகளை ஏன் எமோஷனா பாக்குறீங்க?
எங்கள் அம்மாவுக்கு வரும்போது சீர் வந்து ஒரு பருப்பு மத்து அப்படின்னு சீர் கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பாத்திரத்தை நெளிவெடுக்கிறேன்னு அதை போட்டு உடச்சிட்டேன்.
உடைச்ச உடனே எங்க அம்மா சொன்ன முத வார்த்தை, எங்க அம்மா செஞ்ச சீரை உடைச்சிட்டேடா அப்படின்னு ஒரு வார்த்தை கொட்டாங்க. அப்போ வந்து அந்த பருப்பு மத்து அது ஒரு 100 ரூபா பொருள், ஆனா அதுல ஒரு எவ்வளோ எமோஷன் இருக்கு. அந்த அது வந்து ஒரு 100 ரூபா கொடுத்து வாங்கிடலாம். ஆனா அவங்க எங்க அம்மா என்ன நினைச்சாங்க, எங்க அம்மா கொடுத்தது சீரு, இதை வந்து நீ இப்படி உடச்சிட்டே, நான் இவ்வளவு வருஷமா பொத்திட்டு மெமரிஸா பாக்குறாங்க சார்.
அதெல்லாம் ஒரு மெமரிஸா பாக்குறாங்கன்னு சொல்றீங்க. ம் ம்
சீர்வரிசை வந்து ஒரு சாதாரண இது கிடையாது, அது ஒரு எமோஷனல் இருக்கு, அதுல வந்து சொந்த பந்தம் எல்லாமே அடங்கியிருக்கு சார்.
என் தம்பி ஒருத்தன் செத்து போயிட்டான் சார். சாகக்கூடாத வயசு சார். நைட்டு படுத்தவன் காலையில் எந்திரிக்கல சார். அவங்க கூட பிறந்தவங்க கூட இந்த ஊரில் இல்லை சார். ஒருத்தன் லண்டன்ல இருந்தான் சார், ஒருத்தன் எங்கேயோ இருந்தான் சார். அந்த தாய்மாமன் கோடி போடாம அந்த பணத்தை எடுத்தப்போ அவங்க அழுத அழுக என்னால் இன்னும் தாங்க முடியலை சார். ஏன்னா சீர்வரிசை வேணாம்னு சொல்றாங்களே, இதை வேணாம்னு சொல்லுவாங்களா அவங்க? கோடி சேலை வந்து பிறந்த வீட்டிலேருந்து வரணும் சார், பிறந்த வீட்டிலேருந்து தண்ணி வரணும் சார், பிறந்த வீட்டிலேருந்து வந்து விளக்கு கொண்டு வருவாங்க சார். இதெல்லாம் இல்லாமல் அந்த பொண்ணை காடையத்தவே முடியாது சார். அதுதான் சார் சீர்வரிசை, அதுதான் சார் பாண்டிங்கு. அங்கே பணம் நிற்கலை, வைரம் நிற்கலை, தங்கம் நிற்கலை, கோல்டு நிற்கலை, ஒரு காடா துணி சார், ஒரு காடா துணி, அதுதான் சீரு.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, தொப்புள் கொடி உறவிலிருந்து சுடுகாடு போடும் வரை இந்த சீர்வரிசை மனிதர் வாழ்க்கையில் தொடர்புடைய ஒரு விஷயம். ரத்த சொந்தம் உள்ளவங்க தான் முதல்ல கோடி துணி போடணுங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? அது நிறைய குடும்பங்களை பார்க்க முடியுது, நிறைய பேர் அதை அனுபவப்பட்டிருப்போம், நிறைய நேரங்கள் அங்கே உறவு சண்டைகள் இருக்கும். ஆனாலும் அந்த கோடி துணி போக அங்கே ஒரு வாங்கிக்கிட்டு ஒரு ஓரமாக அங்கே நிற்பாங்க. அதை போட்டுட்டு போகும்போது நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த செய்முறை இருக்குல்ல, அதை எப்படி நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்க?
சார் ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேன். தாத்தா இறக்கும்போது பாட்டி வந்து பிறந்த வீட்டில் ஒரு நாள் கொண்டு போய் ஸ்டே பண்ணிட்டு கூப்பிட்டு வரணும். அன்னைக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட்ல ஒரு பிரச்சனையில் எங்கள் பாட்டியோட தம்பி அவரு கூட்டிகிட்டு போகாமல் எங்கள் வீட்லேயே விட்டுட்டு போயிட்டாரு. எங்கள் அம்மா வந்து வேண்டாம், இவ்வளோ நாள் எங்கள் அம்மா நான் தானே பார்த்தேன், நானே வச்சுக்கிறேன், ஒரு நாள் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து விட்டதுனால ஒன்றா எடுப்பதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அந்த உறவு அப்படியே போயிடுச்சு. அப்போ வந்து என் பொண்ணுக்கு 1 வயசு சார். இன்னைக்கு என் பொண்ணுக்கு 14 வயசு. 13 வருஷமா எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. பாட்டி லாஸ்ட் இயர் இறந்தாங்க. ஓகேங்களா? அந்த 14 வருஷத்துல தம்பின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்துக்கும் நல்லது கெட்டதுக்கு எதுக்குமே வந்து கலந்துக்கல, அக்காவை வந்து பார்க்கல, எதுவுமே செய்யலை, இந்த சீரோ இந்த பொங்கல் வருஷம் எதுவுமே பண்ணலை. சரிங்களா? இறக்கும்போது ஒரு 200 300 ரூபாயில் ஒரு புடவைய வாங்கிட்டு வந்து போட்டுட்டு பார்த்துட்டு போயிட்டாரு. இதுல என்ன இருக்கு அப்புறம் ரிலேஷன்ஷிப்?
14 வருஷம் கழிஞ்சாலும் அந்த லாஸ்ட் நாள் வந்து கொடுத்தாரு பாருங்க, அதுதான் அவருடைய உண்மையான அன்பு, பாசம் எல்லாமே அது அடங்கியிருக்கு. கோடினா அதுதான் லாஸ்ட்டு.
செத்ததுக்கு அப்புறம் அவங்க துணி போட்டா என்ன போடலாம், அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு தெரிய போதா? பட்டு துணி போட்டாங்களா இல்ல என்ன துணி போட்டாலும் அவங்களுக்கு என்ன தெரிய போறது? ஒன்றும் தெரிய போறது கிடையாது. அப்போ இருக்கும் வாழும்போது இந்த சீரு அது இதுன்னு பேசி மனஸ்தாபத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு சண்டை போட்டு பிரிஞ்சு வாழாம இருக்கிறதுக்கு இருக்கும்போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை விட நம்ம சேர்ந்து இருந்து அந்த மொமெண்ட்டை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு அந்த மொமெண்ட் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இறக்கும் போது போனா அது வேற விஷயம். ஒண்ணுமே இல்லாம இந்த 13 வருஷம் என் தம்பி பேசல, இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவன் என்ன துணி போட்டான்றது என்ன தெரிய போகுது அவங்களுக்கு? ஒண்ணுமே தெரிய போறது இல்ல.
ரொம்ப அழுத்தமான ஒரு கேள்வி. இருக்கும்போது கண்டுக்காத நீங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த 300 ரூபாய்க்கு போடுற அந்த சாரியும் அந்த கோடி துணியும் எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
இவ்வளோ நாள் இல்லை அந்த உறவு. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கோடி உடை போடணும்னு வராங்க. எதுக்காக வராங்கன்னா, அக்கா தான் இறந்துட்டாங்களே, அக்காவே இல்லை, அப்புறம் எதுக்கு அந்த உறவுன்னு அவங்க நினைக்கல. இதுமேல்ட்டு அங்கே இருக்கிற அடுத்த சந்ததி அவங்களுடைய பிள்ளைகளோடு நம்ம உறவை தொடர்பு படுத்தி அந்த உறவை நம்ம வளர்த்துட்டு போகணுன்றதுக்காக தான் அந்த உறவை நீட்டிக்கிறதுக்கு தான் அவங்க வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அதை அவங்க வந்து புரிஞ்சுக்கணுங்க ஐயா.
மனிதன் வந்து குறைகளுடன் பிறந்தவன் தான். குறை இல்லாத மனிதன் எவனுமே கிடையாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த குறைகளை பெருசுபடுத்தி உறவுகளை சிதைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, அவர் இருங்க இருங்க, பிரச்சனை இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது.
நாங்க படுத்தல சார்.
நம்ம கல்யாணம் பண்றோம், பிரச்சனை வரும்னு தெரியுமா தெரியாதா?
சீரால் தான் வரும்னு சொல்றோம் நாங்க.
பிரச்சனைகள் வரும்போது விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி நான் பெரியவன் நீ பெரியவன் பார்க்காம எல்லாத்துலயும் வரும், எல்லாத்துலயும் வரும்.
அது ஏங்க அந்த கோணி இதுல மட்டும் வருது, மீதிலாம் வரணும் இல்லையா? கல்யாணத்துல வரணும். ஏன் கல்யாணமே நடக்காதா வாழ்க்கை முழுக்க?
சீரில் சின்னது பெருசுன்னு பிரச்சனை வரும்போது, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும்போது, யாராவது ஒருத்தர், அது நீங்களா இருக்கலாம், இல்லை வாங்குறவங்களா இருக்கலாம், இல்லை கொடுக்குறவங்களா இருக்கலாம், நீங்க சிரமப்படுறீங்க, வேண்டாம், நம்ம நீ உங்க அம்மா சொன்ன மாதிரி ஒரு வெத்தலை பாக்க கொடுங்க போதும், இதோட முடிச்சுக்கலாம் என்று அந்த நேரத்தில் பேசியிருந்தால் இந்த பிளவு வந்திருக்காது. ஆனா இவங்கெல்லாம் என்ன தெரியுமா செய்வாங்க, இவங்களுக்கு ஆசை இருக்கும் உள்ள, ஆனா என்ன சொல்லுவாங்க, எங்க பக்கத்து வீட்டுல சொன்னாங்க நீங்க குறையா செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு மரியாதையா இல்லையா, எங்க மாமியார் சொன்னாங்க, எங்க மச்சான் சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி சொல்லுச்சு, அம்புலி மாமா சொல்லுச்சுன்னு சொல்லி அடுத்தவங்க மேல பழிய போட்டுட்டு இவங்க வாங்கிட்டு இருக்காங்க.
நீங்க எப்படி தெரியுமா இருக்குது, வெத்தலை பாக்கு கொடுக்குறான்னு சொல்லிட்டு எங்களை இன்னும் கொஞ்சம் அசிங்கப்படுத்துற மாதிரி தான் இருக்குது. நீங்க சீர் கொடுக்க மட்டும் வரக்கூடாது சார், மற்ற நாளும் வரணும்.
அந்த கோடி துணி போட வரும்போது உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் பேசாதவர் கூட வந்து செய்யணுங்கிற ஒரு முறைக்கு 100க்கு 90% பேர் வந்து நிற்கிறாங்க. இருங்க, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த வந்து நிக்கிற இடத்துல உங்களுக்கு கேட்கிற உரிமை என்ன இருக்கு? அதே தாய் மாமங்கிட்டயோ அத்தங்கிட்டயோ இவ்வளவு நாள் நீ எங்க போயிருந்த அப்படிங்கிற கேட்கிற உங்க உரிமையை நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த உறவே இல்லைல்ல.
ஆமா சார், 10 பேர் பின்னாடி நான் பெரிய ஆளுன்னு காமிச்சுக்க தான் இந்த உறவுகள் எல்லாமே. நாங்க கஷ்டப்படும் போது வந்து செய்யணும், எந்த உறவா இருந்தாலும். நாங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நான் செஞ்சுட்டேன், நான் பெரிய ஆளு, ஊர்ல எல்லாரும் பாருங்கன்றது அது சீரும் கிடையாது, அது பெருமையும் கிடையாது.
நீங்க வேண்டான் வேண்டான்னு சொல்லுகிற விஷயம் எல்லாமும் அடுத்த தலைமுறைக்கு.
சார் நாங்க அனுபவத்தால வேண்டாம்னு சொல்றோம் சார், அனுபவிச்ச வேதனைகளால வேண்டாம்னு சொல்றோம். அப்பாவுக்கு பண்ணு, அம்மாவுக்கு பண்ணு, தங்கச்சிக்கு பண்ணு, அக்கா அப்பாவோட அக்காவுக்கு பண்ணு, இதெல்லாம் எதுக்கு சார்? அப்பாவோட அக்கா அவங்க நல்லா சீரு சிறப்பா இருக்காங்க, அவங்க அக்காவுக்கு போய் பண்ணு, இது தேவையா சார் எங்களுக்கு? இது
உங்களுக்கு எத்தனை பேர் சார் உடன் பிறந்தவங்க?
எனக்கு ரெண்டு, ஒரு அக்கா ஒரு தங்கச்சி சார்.
ரொம்ப செஞ்சு அடி வாங்கியிருப்பீங்க போல இருக்கே.
ரொம்ப ரொம்ப அடி வாங்கிச்சு சார்.
ஐயா, இவங்க இத்தனை சீரு சொன்னாங்க. எங்கள் மலையில் 32 கிராமம் இருக்குது. 101 சீரெல்லாம் இன்ன வரைக்கும் கொடுக்கல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பயமாக இருக்குது. நாங்கள் வந்து பழங்குடியினர் இனத்தர், இதை பார்த்து நாங்கள் மாறிடுமோ? என் இனம் வந்து இன்னும் அழியாத இருக்குது. கல்வெட்டு ஆராய்ச்சி அங்கே இருக்குது. உலகத்தில் புகழ்பெற்ற எல்லா இடமே எங்களது இருக்குது. புத்தகத்தில் இருக்குது. இன்ன வரைக்கும் ஜவ்வாதி மலை வரலாற்றில் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த 101 சீருன்றாங்க. அதெல்லாம் நான் என் மலையில் சொன்னேன்னா என் கலாச்சாரம் மாறிடும் ஐயா.
அங்க என்ன வழக்கம் இருக்குமா?
அகநானூறுல 86வது பாட்டு சொல்லையா, உணவை எப்படி பகிர்ந்தாங்கன்னு, உளுத்த வடையும் அரிசி சுவையான சாப்பாடும் போட்டாங்கன்னு. அது மாதிரி பன்னிக்கறி சாப்பாடும் உளுத்த வடையும் சாதம் சாம்பார் தான் போட்டாங்க. இத்தனை சீர்வரிசெல்லாம் அங்கே இருந்திருந்தா என்னத்துக்கு எங்களது 32 கிராமம் இருந்த கதை தமிழ்நாடு அரசுக்கு தெரிஞ்சிருக்காது. வந்தாங்கன்னா என்ன அவங்க வீட்டில் கொடுத்தாங்கன்னு கூட கேட்க மாட்டோம். ஏன்னா எங்களது உடன்போக்கு மட்டும்தான் இருந்துச்சு. தொல்காப்பியத்தில் உடன்போக்கு சொல்லுவாங்க, அந்த உடன்போக்கு மட்டும்தான் எங்கள் மலையில் இருக்குது. எல்லாம் நீங்கள் புத்தகத்தில் தேடி பாருங்க, எதை வேணால் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, சீர்வரிசை ஒன்று எதுவுமே தரல எங்கள் மலையில்.
இந்த உடன் போக்குக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுமா?
ஆணும் பெண்ணும் உடலளவால மனதளவால இது பண்றாங்க பாரு, அதுதான் உடன்போக்கு. உனக்கு சீரோ எதுவோ எடுத்துட்டு வந்துட்டேன்னு ஆணும் கேட்க மாட்டான், அந்த குடும்பத்துல இருக்கவங்கள கேட்க மாட்டாங்க. பெண்ணின் இன்பம் மட்டும் போதும் ஆணு, அந்த அளவுக்கு இருந்தாங்க. தொல்காப்பியர் அதுதான் சொன்னாரு, ஆணும் பெண்ணும் மனசுக்கு பிடிச்சிருந்தா போதும் கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு சீரெல்லாம் எதுவும் தரல, ரெண்டு பேரும் மனதளவால ஒன்னா இருந்தாங்க, அவ்வளவுதான். பெண்களை வந்து இன்பமா பார்த்தாங்க, தெய்வமா பார்த்தாங்க. பெண்ணே கொடையாக வேற வீட்டுக்கு போறா, அவளவே சீராக கொடுத்து விட்டு நீ சீர் கேட்கிறே, நியாயமா இது?
ம், வா, ரொம்ப அழகான தமிழ் பேசுனீங்கம்மா.
நீங்க சொல்லுங்க ஐயா.
பெண்ணே சீராக கொடுத்து விட்டதுக்கு அப்புறம் எதற்கு சீர் அப்படின்னு கேக்குறீங்க.
2000 ஆண்டுகளுக்கு பின்பு திருமணம் சீர்வரிசை இல்லாமல் நடந்தது. 2000 ஆண்டுகளுக்கு பின்பு சீர்வரிசை இல்லை என்றால் திருமணமே இல்லை. அந்த அளவுக்கு வந்திருக்கு இந்த சமூகம்.